தனிநபர் அல்லது தனிநபர்கள் குழு சுயவதி குழுக்கள் அல்லது கூட்டு பொறுப்பு குழுக்கள் ஆகியவற்றுக்கு கடன் வழங்குகின்ற தொழிலில் ஈடுபட்டுள்ள பணக்கடன் வழங்குகின்ற நிறுவனங்களுடைய வலுக்கட்டாய வசூலிப்பு முறையால் ஏற்படும் மிகுந்த இன்னல்களிலிருந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய மற்றும் நலிவடைந்த பிரிவினை பாதுகாக்க இந்த சட்ட முன்வடிவு கொண்டுவரப்பட்டு இருக்கிறது உறுப்பினர் திரு எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் மாணவ உறுப்பினர்கள் திரு வேல்முருகன் அவர்கள் திரு சின்னத்துறை அவர்கள் திரு ராமச்சந்திரன் அவர்கள் அண்ணன் திரு ஜி கே மணி அவர்கள் திரு செல்வப் ஆகியோர் இந்த சட்ட முன்வடிவை பாராட்டியிருக்கிறார்கள் பல்வேறு கருத்துக்களை ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றார்கள் மாண்பு உறுப்பினர்கள் தெரிவித்துள்ள கருத்துகள் வருங்காலங்களில் கண்டிப்பாக ஆய்வு செய்யப்படும் துணை முதலமைச்சர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு கொள்ளப்படுகிறது ஏற்போர் ஆமென்ட்க மறுப்போர் இல்லை என்கிற ஏற்போரே அதிகம் என்று ஏற்போரே அதிகம் தீர்மானம் நிறைவேறியது சட்ட முன்வடிவு பிரிவு வாரியாக ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது பிரிவு ரெண்டில் முதலமைச்சர் அவர்கள் தம் திருத்தத்தை முன்மொழியலாண் பேரவைத் தலைவர் அவர்களே இந்திய ரிசர்வ் வங்கியிடமிருந்து வரப்பெற்ற ஆலோசனையின் அடிப்படையில் இந்த சட்ட முன்வடிவின் பிரிவு இரண்டு வரம்புறையில் வங்கிகள் எனும் வார்த்தை நீக்கப்பெறலாம் என்னும் திருத்தத்தை மொழிகிறேன் பிரிவு ரெண்டு திருத்தியவாறு அதுதான் பிரிவு ரெண்டு திருத்திய திருத்தியவாறு பேரவையின் முடிவுகொடப்படுகிறது ஏற்போர் ஆம் என்க மறுப்போர் இல்லை என்க ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன் ஏற்போரே அதிகம் தீர்மானம் திருத்தங்கள் ஏற்கப்படுகிறது பிரிவு ரெண்டு திருத்தியவாறு ஏற்கப்படுகிறது பிரிவு மூன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை திருத்தங்கள் இல்லை பிரிவுகள் மூன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை சட்ட முன்னோடியின் பகுதியாக இருக்க வேண்டும் என்ற தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது ஏற்போர் ஆமன்க மறுப்போர் இல்லை என்க ஏற்போரே அதிகம் என்று ஏற்போரே அதிகம் தீர்மானம் நிறைவேறியது பிரிவு ஒன்று முகப்புரை நெடுந்தலைப்பு ஆகியவை சட்ட முன்னோடியின் பகுதியாக இருக்க வேண்டும் என்னும் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது ஏற்போர் ஆமன்க மறுப்போர் இல்லை என்க ஏற்போரே அதிகம் என்று ஏற்போரே அதிகம் தீர்மானம் நிறைவேறியது மாண்முக துணை முதலமைச்சர் அவர்கள் மாணவ பேரவைத் தலைவர்களே மேற்படி சட்ட முன்வடிவு நிறைவேற்றப்பெற வேண்டும் என கூறுகின்றேன் துணை முதலமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு கொள்ளப்படுகிறது ஏற்போர் ஆம் என்கிற மறுப்போர் இல்லை என்கிற ஏற்போரே அதிகம் கருத்துகளே ஏற்போரே அதிகம் தீர்மானம் நிறைவேறியது சட்ட முன்வடிவு ஏற்கப்பட்டது